M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி பக்கத்துல கருணாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஐந்து பேருக்கு வாந்தி பேதி மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது, வயிற்று வலி வந்திருக்கிறது. உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அரசு மருத்துவமனையில ஐந்து பேர் இன்றைக்கு காலை வரைக்கும் இறந்திருக்காங்க. இன்னும் எட்டு பேர் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஒரு அதுல மூன்று பேர் வந்து தீவிரமாக போராடி கொண்டிருக்காங்க உயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இறந்து போன ஐந்து பேருமே கள்ளச்சாராயம் குடித்து இறந்ததாக பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் பல்வேறு இணையதளங்களையும் செய்தி வெளிவந்தது. இதை அந்த மாவட்டத்துடைய நேர்மைமிகு ஒழுக்கமிகு கண்ணியமிகு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன் குமார் அவர்கள் ஸ்ரவன் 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 குமார் அவர்கள் வந்து மறுத்திருக்காரு. அவங்க அப்படி இறக்கல, அவங்களுக்கு வந்து வெவ்வேறு காரணங்களால இறந்து போயிட்டாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருந்துச்சு. அவங்க அதுல ஒருத்தருக்கு வந்து குடிப்பழக்கமே கிடையாது. ஏன்னா இவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பராக போல இருக்கு, சின்ன வயசுல இருந்து அவர் கிளாஸ்மேட்ஸ். அதனால வந்து அவர் வந்து குடிப்பழக்கமே கிடையாது, வெவ்வேறு காரணங்கள் அவங்க இறந்திருக்காங்க அப்படின்னு ஐயா மாவட்ட ஆட்சியர் நேர்மைமிகு ஒழுக்கமிகு கண்ணியமிகு ஸ்ரவன்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை அந்த மாவட்டத்தினுடைய கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய செந்தில்குமார் அவர்கள் மறுத்திருக்காரு. அந்த இறந்து போன ஐந்து பேர்ட்டுமே நான் கேட்டேன் இறக்கிறதுக்கு முன்னாடி, நீங்க வந்து என்ன என்ன எதனால இப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்க போது, நாங்க வந்து சாராயம் குடிச்சோம், சாராயம் குடிச்சதுனாலதான் எங்களுக்கு வயிற்று வலி வந்துச்சு, வாந்தி பேதி மயக்கம் வந்துச்சுன்னு சொல்லி அவர் சொல்றாரு. சரி, ஒரு மாவட்ட ஒரு செந்தில்குமார் அவர் அதிமுகவை சார்ந்தவர், அவர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. அப்ப எதிர்கட்சி இருந்துகிட்டு திமுக ஆட்சியை நற்பெயரை களங்கப்படுத்துவதற்காகவும் திமுக ஆட்சியின் மீதான அவதூறை பரப்புவதற்காக கூட அவர் சொல்லியிருக்கார் இல்லையா? ஏன்னா நல்ல நற்பெயர் இருக்கு திமுகவுக்கு, அந்த நற்பெயரை களங்கப்படுத்தக்கூடாது இல்லையா? அதுக்காக கூட அவர் சொல்லியிருக்கலாம். அப்போ மாவட்ட ஆட்சியர் வந்து அவர் இருந்தால் நடுநிலையாளர், ஒரு நேர்மையாளர், ஒரு ஒழுக்கம் கண்ணியமான ஒரு ஆளு ஸ்ரவன்குமார். அப்ப அவர் சொல்றது உண்மையாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து எம்எல்ஏ சொல்றதை எடுத்துக்க முடியாது. ஆனா அந்த இறந்து போன அந்த ஐந்து பேருடைய மனைவி, அவங்க அக்கா தங்கச்சி, அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. கள்ளச்சாராயம் குடிச்சுதான் என்னுடைய கணவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அவங்க சொல்றாங்களே.
போனோடனே நான் திருப்பி அங்கேருந்து வந்து சரி தண்ணியாச்சும் ஊற்றி தெளிச்சு மூஞ்செல்லாம் கழுவி விடலான்னு மூஞ்செல்லாம் கழுவி விட்டா கண்ணுக்கெல்லாம் யார் குத்திச்சு. அப்புறம் பயந்துக்கிட்டு திருப்பி வா பசங்கெல்லாம் இழுத்துக்கிட்டு அப்படி போகிறேன். இந்த சாராய கடை ஒழிக்கணும் சாமி, நீங்கள் தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும். வா.
இறப்பதற்கு முன்னாடி அவங்க அந்த மருத்துவமனைக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி அவங்க அந்த தரையில கிடந்து உருண்டுகிட்டு இருக்க ஒரு காணொலி வந்து வெளிவந்திருக்கிறது. அந்த காணொலியில வயிறு வலியில துடிக்கிறாங்க, வயிறை பிடிச்சுக்கிட்டு துடிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு வயிறு வலி வந்தவன் திடீர்னு இது காலரா பேதி இல்லை வந்து வேற ஏதாவது ஒரு காய்ச்சல் அது மாதிரி பரவி வயிறு வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு பேருக்கும் ஒரே மாதிரி ஒரே நேரத்துல வயிறு வலி வாந்தி பேதி வந்திருக்கிறது. அஞ்சு பேர் இறந்து போனவங்க. இப்ப மொத்தமாக மருத்துவமனையில பதினஞ்சு பேர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த குடித்த நபர்கள் சொல்றாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சுதான் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்னு. குடிச்சு இறந்து போன குடும்பத்தாரும் சொல்றாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சுதான் நாங்க இறந்து போனோம்னு. ஆனா மாவட்ட ஆட்சியர் மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்கவே மாட்டேன், இது கள்ளச்சாராய மரணம் கிடையாது, தேவையற்ற வதந்திகளை பரப்பாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பத்திரிகை செய்திகள்லாம் வந்துருச்சு, சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்லிட்டாரு. இப்ப நம்ம சொன்னோம்னு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வதந்தியை பரப்பிட்டாங்க, அவதூறு பரப்பிட்டாங்க, அந்த அஞ்சு பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு சாகல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப உடற்கூறாய்வு வந்த பிறகுதான் சொல்ல முடியுமா? அதாவது கள்ளச்சாராயம் குடித்து இறந்ததாக சொல்லப்படுகிறவர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்கல, அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு தான் இறந்தாங்களா அப்படிங்கிறத கள்ளச்சாராயம் ஏதாவது குடிச்சிருக்காங்களா அப்படின்னு அவங்க வயிற்றுக்குள்ள அந்த கள்ளச்சாராயம் இருந்தாதான் அது கள்ளச்சாராய மரணம் என்று சொல்ல முடியும்னு சொல்றாங்க. ஏன் இந்த மரணம் கள்ளச்சாராய மரணம் என்பதை வெளிப்படைத்தன்மையோடு மாவட்ட ஆட்சியரோ மாவட்ட நிர்வாகமோ காவல்துறையோ சொல்ல மறுக்கிறது என்றால், தமிழ்நாட்டுல நாங்க ஒரு கட்டுக்கோப்பான, இந்த சந்தானம் படத்துல எங்க குடும்பமே ஒரு கட்டுக்கோப்பான குடும்பம், எங்க குடும்பத்துல ஆறு மணிக்கு மேல யாரும் வேலைக்கு போக மாட்டோம். இல்ல மாமா, இல்ல மாமா அது வந்து நைட் டியூட்டி, என்னதான் நைட் டியூட்டி இருந்தாலும் ஆறு மணிக்கு மேல நீ எதுக்கு வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அது மாதிரி எங்க குடும்பம் ஒரு கட்டுக்கோப்பான குடும்பங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு ஒரு கட்டுக்கோப்பான அரசாக தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கு. தன்னை அதாவது ஊருக்குள்ள அதுக்கு பேர் சப்பானி, ஆனா அது தன்னை கோபாலகிருஷ்ணன் நினைச்சுக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி இது கோபாலகிருஷ்ணன் நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு போதையற்ற, ஒரு சட்டம் ஒழுங்கு இல் சீர்கேடாத, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சமூக நீதியை காக்கக்கூட. இங்கதான் சாதி பிரச்சனை அதிகமாக நடக்குது, இங்கதான் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு நிக்குது, இங்கதான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்கதான் ஒட்டுமொத்தமாக போதைப் பொருளுடைய ஹப்பா மாதிரி இருக்குது. ஆனா இது எதுவுமே நடக்காத மாதிரி தன்னை வந்து அவ சந்திரமுகியா நினைச்சா, சந்திரமுகியா நின்னா, சந்திரமுகியாவே கங்கா மாறிட்டாங்கிற மாதிரி இந்த அரசு நல்ல அரசா தன்னை நினைச்சது, நல்ல அரசாவே நடக்க ஆரம்பிச்சது, நல்ல அரசுன்னு நம்ம நம்பிருச்சு, அது வல்லரசுன்னு வேற நம்பிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த கள்ளச்சாராயம் இருக்கிறது என்பதை எவராலும் மறுக்க முடியாது. அது கள்ளக்குறிச்சி ஒரு சின்ன சாம்பிள் சான்று. கடந்த ஆண்டு மதுராந்தகம் பக்கத்துல ஒரு செய்யூர் அப்படிங்கிற ஊர்ல கள்ளச்சாராயம் குடிச்சு முப்பது பேர் இறந்து போனாங்க. அந்த இறந்து போனவர்ல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் பத்து பேருக்கு தமிழ்நாடு அரசு ஒரு ஆளுக்கு பத்து லட்சம் ரூபாய், பத்தொன்பது பேர் நினைக்கிறேன், பத்தொன்பது பேருக்கு ஒரு ஆளுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியது. அது தமிழ்நாடு முழுக்க திமுக அரசுக்கு மிகப்பெரிய அதிருப்திகளையும் மிகப்பெரிய எதிர்ப்பலைகளும் உருவாகியது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சமா, அரசு பேருந்துல விழுந்து செத்து போனவனுக்கு ரெண்டு லட்சம், அரசு பேருந்து அடிச்சு வீழ்த்தினா அவனுக்கு ஒரு லட்சம், வந்து இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு வந்து உங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்களா, அப்ப எதுக்காக கொடுக்குறீங்க? அந்த கள்ளச்சாராய மரணத்துடைய பின்னணியில திமுகவை சார்ந்தவர்கள் இருந்தார்கள் என்பதாலையும், அந்த திமுக நபர்களை காப்பாற்றுவதற்காகவும், அதுக்கு ஒரு அமைச்சர் உடந்தையா இருந்ததுனாலையும், அந்த அமைச்சர் பேர் வெளிவந்துடக்கூடாது என்பதனாலையும் அன்றைக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்து மூடி மறைப்பதற்கான எல்லா வேலையும் திமுக அரசு செய்தது. அது திமுகவுக்கே எதிர்வினையாக அமைந்தது, பேசுபொருள் பொருளாக மாறியது. இப்ப மீண்டும் தஞ்சாவூர்ல ஒரு டாஸ்மாக்ல விஷம், அதாவது நேரடியா ஸ்பிரிட்னு சொல்றாங்க, இல்ல வந்து சைனட் அருந்திய சாராயம்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கான என்ன என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனா அந்த சாராயம் குடிச்சதுனாலதான், டாஸ்மாக்ல கொடுத்த அந்த பிராந்தியை குடிச்சதுனாலதான் ரெண்டு பேரும் மரணம் அடைஞ்சு போனாங்க. மதுராந்தகம் அந்த கள்ளச்சாராய மரணம் நடந்த அடுத்த ஒரு வாரத்தில் தஞ்சாவூர் வந்து இது தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலைகளை, தமிழ்நாடு அரசு மீதான அதிருப்தியை உருவாக்கியது. அப்ப இப்பவும் கள்ளக்குறிச்சி சம்பவம் வெளியே வந்தா இது கள்ளச்சாராய மரணம் தான் அப்படின்னு தெரிஞ்சா, கள்ளச்சாராய மரணம்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் செல்வன் செந்தில்குமார் சொல்றாரு, நியூஸ் எயிட்டின் சொல்லுது, தந்தி சொல்லுது, புதிய தலைமுறை சொல்லுது. இப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க, saattai duraimurugan வதந்தியை பரப்பிட்டாருங்க, இவர் தாங்க கள்ளச்சாராய மரணம்னு கன்ஃபார்ம் பண்ணுதுமாங்க. நான் கன்ஃபார்ம் பண்ணல, செந்தில்குமார் கைதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இது வெளியே தெரிஞ்சா திமுக ஆட்சிக்கு அதிருப்தி வந்துடக்கூடாது என்பதற்காக இதை மூடி மறைக்க பாக்குறாங்க. உண்மையிலே தமிழ்நாடு முழுக்க இந்த போதை தலைவிரித்து ஆடுகிறது, அது யாராலையும் மறுக்க முடியாது. தலைவிரிச்சு ஆடுது, பல வகையான போதை தலைவிரித்து ஆடுகிறது. இங்க மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு அமைச்சர் யாருன்னா நம்ம முத்துசாமி, ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தாங்க, இப்ப முத்துசாமி இருக்காங்க. உண்மையில இது மது விற்பனை மற்றும் ஆயத்தீர்வை துறை தான் இருக்கணும். ஆனா இதுக்கு பேர் என்ன தெரியுமா? மது விலக்காம். நான் கேட்கிறேன், மது விலக்குன்னா அதை தடுப்பதுக்கு பேர் தான் மது விலக்கு, விற்கிறதுக்கு பேர் எப்படி மது விலக்காகும்? மது விற்பனை தானே இருக்கணும். ஆனா என்ன தெரியுமா மது விலக்கம்? டாஸ்மாக்ல இருக்கிறதுக்கு பேர் வந்து மது, டாஸ்மாக்ல விற்கிறாங்கல்ல சரக்கு, brandy, wine, rum, gin, vodka, beer, இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து அது வந்து அந்த மது விலக்கு மதுக்குள்ள வராதான், மது விலக்குள்ள வராதான். கள்ளச்சாராயம், கல், வேற ஏதாவது சாராயம், வேற ஏதாவது போதை, இதெல்லாம் வந்து மது விலக்குல வந்துருமா, போதை தடுப்புல வந்துருமா. ஆனா டாஸ்மாக்ல விற்கிற இந்த ப்ராடக்ட்லாம் அதுக்குள்ள வராது. அது வந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் இருக்கு இல்லையா, அது விற்கிற பொருள் மாதிரி அது கருதப்படுமா, ரேஷன் கடையில் விற்கிற அந்த பொருட்கள் மாதிரி இது கருதப்படும். அதனால அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனாலதான் இதுக்கு நாங்க மதுவிலக்கு துறை வச்சுக்கோம். எங்க மதுவிலக்கு துறையுடைய ஒரே வேலையே கள்ளச்சாராயங்களை ஒழிப்பது. அரசு என்ன சொல்றா, கள்ளச்சாராயம் குடிச்சு ஏன்டா சாவுறீங்க, நாங்க தான் நல்ல சாராயம் வச்சுக்க மாட்டோம், நல்ல சாராயம் இருக்கும்போது கள்ளச்சாராயத்துக்கு போறீங்களா அப்படிங்கிற மாதிரி, உனக்கு வீட்டுல அழகான மனைவி இருக்கும்போது ஏன்டா வெளியே போற அப்படின்னு கேட்கிற மாதிரி அரசு கேட்குது. ஒரு பக்கம் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் இதை கட்டுப்படுத்தணும், கள்ளச்சாராயம் மற்ற தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டியது இவருடைய கடமை. சொல்லி கள்ளச்சாராயம்லாம் ஒண்ணும் இல்லை, சாராயம் அது அரசுக்கு தெரியாம விற்கிறதுனால அது கள்ளச்சாராயம், சாராயம் தான். இங்க இதை குடிச்சா உடனே சாவு, இதை குடிச்சா கொஞ்சம் கொஞ்சமா சாவு. அதாவது சாவு தள்ளி போடப்படுமே ஒழிய சாவு வராதுன்னு சொல்ல முடியாது. இப்ப ம மது பாட்டில் இருக்கு, மது பாட்டில மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னு போட்டிருக்குல்ல. வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடான மதுவை எந்த மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணை, ஈவு, இரக்கம், கருணை, அன்பு, நேசம், பாசம், பரிவு உள்ள எந்த அரசாங்கம் அது விற்குமா? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுனா அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு என்ன இதுக்கு விற்கிற அப்படிங்கிற கேள்வி பிறக்குதுல்ல. நீ மதுவை ஒழிச்சிட்டாலே, மது கடைகளுக்கு தடையை போட்டாலே, பூரண மது விலக்கு கொண்டு வந்துட்டாலே கள்ளச்சாராயம் இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னோம்னா இதை மூடுனா பெருகிரும், அதிகரிச்சிரும். அதிகரிச்சிடக்கூடாது என்பதனாலையும் தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயம் காய்ச்சி எல்லாரும் குடிச்சிடக்கூடாதுன்னு நாங்கள் டாஸ்மாக் வச்சுக்கணும். நாங்கள் ஒன்றும் டாஸ்மாக சும்மா வைக்கலங்க. நாங்கள் ஒன்றும் டாஸ்மாக்ல லாபம் பார்க்கணும், டாஸ்மாக் வருமானம் வரணுங்கிறதுக்காக வைக்கல. வருமானத்துக்காகவே டாஸ்மாக நடத்தலை. டாஸ்மாக் வருமானங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்ப வருமானம், வெறும் ஐம்பதாயிரம் கோடி மட்டும் தான் ஆண்டுக்கு. அதை வச்சு நாங்கள் ஒன்றும் பண்ண கிடையாது. எங்களுக்கு குடிமகன்களுடைய நலன் முக்கியம். காலையில அவன் வேலைக்கு போகும்போது ஒரு கோட்டை போட்டு போனா அந்த கரண்டியவே அந்த கொத்தனார் பிடிக்க முடியுது. இல்லைன்னா கரண்டி கையில நிக்காது, சாந்து குழைய முடியாது. ஒரு சித்தாள வேலைக்கு போவன் செங்கலை தூக்கணும்னா ஒரு கட்டிங்க போட்டாதான் அவன் செங்கலை தூக்குறான். ஒரு ஒரு கோட்டை லைட்டா அடி அடிச்சாதான் அவன் வாழத்தாரை தூக்குறான். அப்ப அந்த கூலி தொழிலாளிகள், அந்த ஏழை எளிய மக்கள், அவர்கள் தெம்போட வேலைக்கு போகணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து காலையிலேயே ஒரு கட்டிங்க கொடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம்னு சொல்லி அமைச்சர் முத்துசாமி பேசினார். நாங்கள் டெட்ரா பேக் வேற கொண்டு வர பார்க்குறோம். எப்படி இந்த கண்ணாடி பாட்டில்களால சொல்லவே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசெல்லாம் புண்ணா இருக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லவே மனசு கஷ்டமா இருக்கு. இந்த கண்ணாடி பாட்டில கீழே தூக்கி போடும்போது அதை ஒரு யானையோ ஒரு மாடோ ஒரு வேற ஏதாவது மிதிச்சிச்சுடா அது காலுக்குள்ள போய் புண்ணா மாறிடுது தம்பி. அதனால அதனால என்ன பண்ண போறீங்க? அதனால டெட்ரா பேக் கொண்டு வரலாம். இந்த ஃப்ரூட்டி இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம ஓஆர்எஸ்எல் பவுடர் அந்த மாதிரி ஒரு டெட்ரா பேக் கொண்டு வரலாம். அதுக்குள்ள ஸ்ட்ரா கொடுத்து ஸ்ட்ரா வச்சு உறிஞ்சிக்கிட்டு அப்படி சப்பிக்கிட்டு எல்லாரும் தெரியணுமா? எப்படி எப்படி தாயுள்ளம் கொண்ட ஒரு அரசு, தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் வந்து கழிவறையில் கனப்பொழுதில் இருக்கும்போது இந்த யோசனை வெளிவந்ததான். அப்போ வந்து இந்த டெட்ரா பேக்கை கொண்டு கொண்டு அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமான சமூக வலைத்தள வாசிகளும் சீமான் போன்ற தலைவர்களும் கடுமையாக ஏண்டா டாஸ்மாக இழுத்து மூடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இல்லை உட்காந்துட்டு உங்களுக்கு டெட்ரா பேக்கு மினி குவார்டர், ஒரு குவார்டர் அவங்க வந்து டாஸ்மாக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குவார்டர் வாங்குறாங்கங்க, நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. அந்த குவார்டரை வாங்கிட்டு அவங்களால அந்த குவார்டரை சாப்பிட முடியல, ஒரு கட்டிங் தான் சாப்பிட்றாங்க. ஆனா இன்னொரு குவார்டரை வேறொரு நபர்கிட்ட விற்கிறதுக்காக அவங்க காத்திருக்காங்க. அப்போ அதனால வீட்டுக்கு கொண்டு போயிடுறாங்க. வீட்லயே அவங்களால குடிக்க முடியல, வீட்டில் கொண்டு வச்சிடறாங்க. அப்போ அவங்கள குடிக்கிறது தூண்டுது. அப்போ அந்த மினி கோட்டரை கொடுத்துட்டோம்னா அவங்க ஒரு கட்டிங்கை போட்டு அவங்க பாட்டில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு கோட்டரை இன்னொருத்தர் விற்க வேண்டிய நிலைமை வராது. ஒரு கோட்டரை வாங்கி அவர் இன்னொருத்தர் விற்கிறதுக்காக டாஸ்மாக் வாசல்ல காத்திருக்காராம். இதை அமைச்சர் முத்துசாமி போய் ஆய்வு எடுத்திருக்காரு. எதுக்கு அமைச்சராக்குனா பயப்பட என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. இப்படி ஒரு அமைச்சர் இருந்தா கள்ளச்சாராயம் விற்கப்படுமா படாது? அரசு ஒரு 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 இதை ப்ரொமோட் பண்ணுது. எஸ்என்ஜே டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் மைதானத்துல எஸ்என்ஜே பீர் விளம்பரம். அவன் எஸ்என் கிரிக்கெட்டை பார்ப்பானா அந்த எஸ்என்ஜே பீர் ஒரு ஒரு வகை சிஎஸ்கே தோத்துருச்சுடா, இது தோத்துருச்சுடா போடா நேராக எஸ்என்ஜி ரெண்டை போடுறா அப்படின்னா சரியா வரும்னா பூரா எஸ்என்ஜிக்கு மாட்டாங்க. அப்போ அரசே ப்ரமோட் பண்ணுது, அரசே வந்து அதை வந்து குடிங்கன்னு ஊக்குவிக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் எப்படி இந்த கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும்? சரி, இது ஒரு பக்கம் அமைச்சர், இது பக்கம் அரசு அப்படின்னா இன்னொரு பக்கம் நிர்வாகம். தமிழ்நாடு முழுக்க மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறையுடைய காவல்துறை இருக்கிறது, மதுவிலக்கு தடுப்பு பிரிவு இருக்கிறது. இந்த மதுவிலக்கு தடுப்பு பிரிவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் இருக்காங்க, ஆய்வாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்று தனியாக துணை உதவி ஆய்வாளர் இருக்காங்க. அதே போல வந்து தலைமை காவலர்கள், அவங்களுக்கு ஒரு தனிப்படை இருக்கிறது. இவங்களோட வேலை என்ன? முழுக்க முழுக்க அந்த பகுதியில் கூடிய கள்ளச்சாராயங்களை, போதைப் பொருட்களை தடை செய்வது, கண்டறிந்து தடுப்பது. அப்படி சமீபத்தில் கூட ஏற்காடு மலையில போயிட்டு பல லட்சக்கணக்கான லிட்டரு கள்ளச்சாராயங்களை இவங்க உடைச்சு விட்டாங்க. இதே கள்ளக்குறிச்சி பகுதியில் உள்ள பகுதிகளில் தான் உடைச்சு விட்டாங்க. ஆனா இங்க மீண்டும் இந்த கள்ளச்சாராயம் தலைதூக்கி இருக்கிறது. அதை தடுக்க வேண்டிய காவல்துறை தோல்வி அடைந்திருக்கிறது. அதனாலதான் இப்போ காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் சேர்ந்து கொண்டு இது கள்ளச்சாராய மரணம் இல்லை என்று சொல்கிறதோ என்ற சந்தேகம் நமக்கு பிறகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய தமிழ்நாடுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஒரு அக்கா கேட்கறாங்க, நீங்க வந்து டாஸ்மாக் இழுத்து மூடுங்க, உங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, இப்படித்தான் எங்க தாத்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னாரு, இதை மூடுவேன்னு சொல்லி டாஸ்மாக, நீங்க ஓட்டு போட்டீங்களா? அப்ப நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா நாங்க மூடி இருப்போம் அப்படின்றாரு. ஒரு அமைச்சராக தமிழ்நாட்டின் மீது மக்களின் மீது அக்கறை கொண்டவராக ஒரு சகோதரி சொல்லும் பொழுது அவங்க எதனால சொல்றாங்க? அவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்ல அவங்க உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம், இல்ல வந்து உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல அவங்க ஒட்டுமொத்தமான வருமானமோ அவங்க வாழ்க்கை நாசமாயிருக்கலாம். அந்த விரக்தி மனநிலையில ஒரு அமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது சின்னவர் இளையவர் இளைய ஜமீன்தார் என்று கொண்டாடப்படுகிற அவர்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது அந்த கோரிக்கை நிறைவேற்றுன்னு சொல்லணும், இல்ல நாங்க பரிசீலனை பண்ணுன்னு சொல்லணும், இல்ல அது சாத்தியம் இல்லமா தமிழ்நாட்டுலன்னு சொல்லணும், இல்ல வந்து இந்த கம்யூனிஸ்டுகள்லாம் முட்டு கொடுக்குறாங்க இல்லையா, இங்க தமிழ்நாட்டுல டாஸ்மாக மூடுனா புதுச்சேரியில சேல்ஸ் கூடிரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்போ வேண்டாம் விடுங்க, வருத்தப்படுவாங்க சொன்னா.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். இந்த டாஸ்மாக் மதுபானத்தால அதிக இளம் விதவைகள் உருவாகிறாங்க என்று திமுகவுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் கடந்த அதிமுக ஆட்சியில் சொன்னாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா மதுவிலக்கு சாத்தியப்படுத்தப்படும், மதுக்கடைகள் மூடப்படும், மது விற்பனை மது தயாரிப்பகம். அதிமுகவை விட திமுக தான் அதிகமாக மது உற்பத்தி ஆலைகள் டி ஆர் பாலு தொடங்கி கனிமொழியிலிருந்து பல பேருக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. நேரடியாக டி ஆர் பாலுக்கு பல ஆலைகள் இருக்கிறது, அவருக்கு இல்லாத ஆலையே கிடையாது, அவர் எல்லா ஆலையும் வச்சிருக்காரு. அப்போ அந்த ஆலைகள்லாம் இழுத்து மூடப்படுகிற வாக்குறுதியை கனிமொழி அவர்களும் சொன்னாங்க, ஸ்டாலின் அவர்களும் வந்து டாஸ்மாக் வந்துட்டாலே தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் இழுத்து மூடப்படும்ல அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள் முன் வச்சாங்க. அது எல்லாம் வாதங்களாக மட்டுமே இருக்கிறது, வாக்குறுதியாக மட்டுமே இருக்கிறது, எதுவும் நிறைவேற்றப்படலை. நான் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக டாஸ்மாக குறைப்பேன் என்று ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்லி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தா நிச்சயமாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து படிப்படியாக டாஸ்மாகை குறைப்பதற்கான வாய்ப்பு இருந்தது. உளமாறவே அந்த அம்மா வந்து டாஸ்மாக குறைக்கணும், ஏன்னா நிறைய பெண்கள் வந்து அவங்களுக்கு புகார் கொடுத்த அடிப்படையில டாஸ்மாக் இழுத்து மூடணும் அப்படிங்கிற மனநிலையில இருந்தாங்க. நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது அந்த அம்மாவுக்கு இயற்கையோ இல்லை ஏதோ ஒன்று நடந்து அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. அவங்க போன பிறகு இந்த டாஸ்மாக இழுத்து மூடணுங்கிற எண்ணம் கூட அதுக்கப்புறம் வந்த முதலமைச்சர்களுக்கு இல்லை. குறிப்பு ஏன் அப்படி இல்லை அப்படின்னா வருமானம், கோடி கோடியான வருமானம். நம்ம நினைக்கிறோம் வெறுமனையா அந்த டாஸ்மாக் கடையில் இருக்கிற சேல்ஸ் மட்டும் இல்லை, அந்த பாரு, அதுக்கப்புறம் இருக்கிற டெண்டரு, அதுக்கப்புறம் இருக்கிற அந்த உற்பத்தி, இது எல்லாம் சேர்ந்தா ஒரு மிகப்பெரிய வணிகம். டாஸ்மாக்குடைய விற்பனை மட்டும்தான் ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி. அதுக்கு பின்னணியில கூடிய பாருடைய அந்த விற்பனை என்பது அதுக்கு இணையா இருக்கும், அதுக்கு அதை விட அதிகமாக கூட இருக்கும். அப்ப அந்த விற்பனையை விட்டுறக்கூடாது. அது நேரடியா திமுகவுடைய கட்சிக்காரங்களுக்கு போகுது. யார் பார் நடத்துறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு நிகழ்த்தினா நமக்கு தெரிஞ்சிடும். இந்த டாஸ்மாகையும் இந்த ஒட்டுமொத்தமான இந்த சாராயத்தையும் ஏன் இவர்கள் தடை செய்ய மறுக்கிறாங்க அப்படிங்கிறோடைய பின்னணி தெரிய வரும். இன்னொன்று, டாஸ்மாக்லேயே போலி மதுபானங்கள் விற்கப்படுகிறது, பார்களில் போலி மதுபானங்கள் விற்கப்படுகிறது, வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட மதுபானங்கள், புதுச்சேரியிலிருந்து கொண்டு வரப்பட்ட மதுபானங்கள் தமிழ்நாட்டில் கூடிய பார்களில் விற்பனை செய்யப்படுகிறது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான டாஸ்மாக்கள் இயங்குகிறது. விடுமுறை விட்டாலும் இயங்குகிறது. பக்கத்துல இருக்கிற பூக்கடையில, பெட்டி கடையில, மளிகை கடையில என்று விற்கப்படுகிறது. பார்களில் சற்று ஆப்செட் வச்சுக்கிட்டு காலையில எட்டு மணிக்கே சரக்குகள் விற்கப்படுகிறது. இதை எதையுமே இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளல, தெரிந்தும் தெரியாத போல் இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் நடந்துக்கிற இந்த கள்ளச்சாராய மரணம் என்பது அப்பட்டமான திமுக அரசினுடைய நிர்வாக தோல்வி, அந்த மாவட்ட நிர்வாகத்தின் தோல்வி, காவல்துறையின் தோல்வி. இதற்கு திமுக அரசாங்கம் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.